Velan serial இப்போ அருமையான அட்டகாசமான மாசான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம் தெரில, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கல லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வேலன் மாட்டுக்கு வந்து கேஷுவலாக வந்து இருக்காங்க. வேதநாயகன் வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணாலாம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, இப்போல்லாம் ரொம்ப தைரியமாக இருக்க, இது எல்லாம் மாமா கொடுத்த தைரியம்தான். யார் உனக்கு மாமா? நம்ம குமரன் இருக்கார்ல, அவர் எனக்கு மாமா தானே. ஓ அப்படியா, எதுவாக இருந்தாலும் அவர் வந்து பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஆனந்தி இருக்காங்களே, அவங்களும் கார்த்தியும் பைக்கில் வந்து போயிட்டுருக்காங்க. ஆனந்தி, நீ கடைசி வரைக்கும் மாறவே மாட்டியா? நம்ம ரெண்டு பேரும் எப்படியெல்லாம் ஒத்துமையாக வந்து காதலிச்சோம். உன் அண்ணங்கிட்ட படித்து படித்து சொன்னேன் என் தங்கச்சி கழுத்தில் தாலி கட்டுறான்னு. ஆனால் அவன் நம்ப வச்சு ஏமாற்றிட்டான். என் தங்கச்சி இப்போ என்றானா, நான் கல்யாணம் பண்ணால் வேலனை மட்டும்தான் கல்யாணம் பண்ணுவேன், வேலனுக்கு யார் கூடயோ கல்யாணம் ஆயிடுச்சு, இனிமேட்டு அந்த விஷயத்தையும் வந்து எடுக்காதீங்கிறா. அப்படி இருக்கும்போது அவள் வாழ்க்கையை இந்த மாதிரி நட்ட நடுவில் விட்டதுக்கப்புறம் நான் எப்படி கல்யாணம் பண்ணி நிம்மதியாக இருக்க முடியும்? நீயே யோசிச்சுப்பாரு. ஏய் கொஞ்சமாவது நம்ம வாழ்க்கையை வந்து பாருடா. நான் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு ரேணுகா மனசை வந்து மாற்றிடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே, அப்போனா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லபடியாக வாழணும், என் தங்கச்சி நீ வந்து யோசிக்க மாட்டல்ல அப்படின்னு சொல்லி பைக்லேருந்து இறங்க சொல்கிறாங்க. நான் சொல்கிறது உனக்கு புரியுதா இல்லையா? உங்கள் அண்ணங்கிட்ட பேசு, வள்ளியை விட்ட சொல்லிடு அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் முடியாது. அப்போனா நீ இங்கேருந்து நடந்து போ, உனக்கு எனக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? ஏன் வண்டியில் நீ ஏறணும்னா என்னோட மனைவியாக இருக்கணும், இல்லை என்னோட லவ்வராக இருக்கணும். நீ லவ்வராகவும் இருக்க மாட்டே, மனைவியாகவும் இருக்க மாட்டே. நான் எதுக்கு உன்னை கூட்டிகிட்டு போகணும்? நீ யார் முதல்ல? என் தங்கச்சி மேலே நீ காட்டாத இறக்கம் நான் எதுக்கு உன் மேலே காட்டணுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிட்டு அவங்க மட்டும் பைக் எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போன்னு பார்த்து அதிகாரிங்களாம் வந்து ரவுண்ட்ஸில் இருக்காங்க போல இருக்கு. எந்த பொண்ணு என்ன இந்த நேரத்தில் வந்து தனியாக வந்து போயிட்டுருக்கா, என்னமோ ஏதோ தெரியலையே அப்படின்னு சொல்லி அவங்க தப்பாக நினச்சிட்டு அவங்க வண்டி பக்கத்தில் வந்து நிப்பாட்டுறாங்க. என்னம்மா இந்த நேரம் நைட்டில் வந்து தனியாக வந்து போயிட்டுருக்க? எனக்கும் என்னோடய லவ்வருக்கும் பிரச்சனை, தனியாக விட்டுட்டு போயிட்டாங்க. என்னது லவ்வரா? சரியில்லையே, நீ யார் என்ன ஏதுங்கிற மாதிரி விசாரிக்கிறப்ப, சார் தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்கீங்க சார் அப்படின்னு சொல்லி ஆனந்தி வந்து சொல்கிறாங்க. நான் கரெக்டாக தான் புரிஞ்சிக்கிட்டு இருக்கேன், எதுவாக இருந்தாலும் ஸ்டேஷனில் வந்து பேசு. சார் வேணாம் சார், நான் யாரும் தெரியாமல் பேசுகிறீங்க, யாராக இருந்தாலும் பரவாயில்லம்மா விசாரிச்சுட்டு விட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ தப்பாக இருக்கும் தான் நினைக்கிறேன், வண்டியில் வந்து கூட்டிகிட்டு வாங்க, ஸ்டேஷனில் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு ஸ்டேஷனுக்கு வந்து வேக வேகமாக கூட்டிகிட்டு போகிறாங்க. என்னம்மா அப்படி இப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. அந்த இடத்துல பார்க்கவே கஷ்டமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்னங்க இப்படியெல்லாம் கேள்வி கேட்டுகிட்டு இருக்கீங்க? கேட்ட கேள்விக்கு பதில் நாங்கள் கேட்குற கேள்வி அப்படி தான் இருக்கும். அந்த நேரத்தில் நீ எதுக்கு தனியாக போன? உன் வீட்டு அட்ரஸ் என்ன? அவங்களால எதுவும் சரியாக வந்து பதிலே சொல்ல முடியல, அப்படியே திக்கி திணற ஆரம்பிச்சிடுறாங்க. அது மாதிரி ஒரு விஷயத்த கேள்வி கேட்டோன்னே அவங்களுக்கு என்ன பண்ணணுன்னே தெரில நம்ம ஆனந்திக்கு. உடனே என் அண்ணனுக்கு ஃபோன் அடிக்கிறேன், என்னால் எதுவும் வந்து விளக்கம் கொடுக்க முடியல, நீங்கள் எப்படிலாம் கேட்டதுனால. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்து ஃபோனை வந்து கொடுக்குறாங்க. என்னது புது நம்பர்லேருந்து கால் வந்துருக்கு அப்படின்னு சொல்லி காலை வந்து அட்டன் பண்ணோன்னே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. என்ன ஆனந்தி உன்னோட வாய்ஸாக இருக்குது, என்னம்மா ஆச்சு? நான் இது மாதிரி இந்த இடத்துல இருக்கேன், அவங்க என்ன இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, எனக்கு என்ன நடந்துச்சு எது நடந்துச்சுன்னு சுத்தமாக புரியலண்ணே, நீ தானே இங்கே வரணும். சரிம்மா வந்துடுறேன் வந்துடுறேன்னொன்னே இது மாதிரி நடந்த விஷயத்தெல்லாம் வந்து வள்ளிக்கிட்ட சொல்கிறாங்க. நான் மட்டும் போயிட்டு வரேன், நீ மட்டும் போயிட்டு வந்தால் எதுவும் சரி வராது, நானும் வரணும், அப்போ தான் ஏதாவது பிரச்சனைனா நான் பேசி சமாளிக்க முடியும். சரி மேடம் வாங்க போகலான்னு சொல்லிட்டு பைக் எடுத்துகிட்டு மாசா அந்த இடத்துக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல. சார் எங்கள் அப்பா பேர் அப்படின்னு சொல்லி முத்தையாங்கிறாங்க. அம்மா பேர் பேச்சியம்மா, நாங்கள் இந்த இடத்துல தான் வந்து இருக்கோம். அப்போனா உங்கள் அப்பாவோட ஃபோன் நம்பர் கொடு, நான் பேசணும் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை சார் எதுவாக இருந்தாலும் எங்கள் அண்ணன்ட்ட பேசுங்க. முடியாது, உங்கள் அப்பா கிட்ட தான் பேசுவேன். நீங்கள் இது மாதிரிலாம் இப்போ சொல்லுவீங்க, அவங்க மனசு கஷ்டப்படும், அதுக்காக தான் இப்போ எங்கள் அண்ணன் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இங்கே வந்துடுவாங்க. யாரை கேட்டு இவங்களுக்கு ஃபோனை கொடுத்தீங்க? அண்ணன் அண்ணங்கிறான், அண்ணனா இல்லை வேற யாரோவா அப்படின்னு சொல்லும்போது, சார் இப்படியெல்லாம் பேசாதீங்க சார், என் அண்ணன் முன்னாடியெல்லாம் இப்படியெல்லாம் பேசிடாதீங்க, அதுக்கப்புறம் அவ்வளோதாங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஒன்று என்னம்மா ஓவராக பேசுகிறேன்னு சொல்லி ஆனந்தியை வந்து அடிக்கலான்னு வரப்போ கரெக்டாக வந்து வேலன் வந்து வந்துடுறாங்க. என்ன சார் என் தங்கச்சியை வந்து அடிக்கலான்னு வரீங்க, என்ன பிரச்சனை? கையேட்றா சார், எதுவாக இருந்தாலும் பேசுங்க சார், நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணாதீங்க, உங்களுக்கு பார்த்தா தெரியாதா சார், நீங்கள் பார்த்தா தெரிஞ்சிருக்கும்ல, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, பிரச்சனை வேணாம், வாமா போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே, உன் தங்கச்சி இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுவியா, இல்லை என் இடத்துலேருந்து உன் தங்கச்சி இங்கேருந்து தான் வந்துருவாளா அப்படின்னு சொல்லும்போது, தப்பாக பேசாதீங்க சார், சரி வராது அப்படின்னு சொல்லி வேலன் வந்து அமைதியாக பேசுகிறாங்க. என்னடா முறைக்கிற அப்படின்னு சொல்லும்போது செமையாக வந்து பல்ல கடிச்சிட்டு இருக்காங்க. வேலனை வந்து அடிக்கிறாங்க. வேலனும் வந்து அமைதியாக தான் இருக்காங்க. வள்ளி வந்தோடனே வெளுத்தெடுக்கிறாங்க. இவர் யார் தெரியுமா? இப்போ இவரை இங்கே அடிச்சிருக்கீங்களே, அதுக்கு என்னென்னலாம் நடக்கும் தெரியுமா? என்னம்மா ஓவரா பில்டப் பண்ணுற, இவர் யாருமா? பெரிய வீட்டு மாப்பிள்ளையோ? இல்லை அதுக்கும் மேலே. நான் யார் தெரியுமா? ரத்தனவேலோட பொண்ணு. ரத்தனவேல்னா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ரத்தனவேல்னா தெரியாதான்னு சொல்லி அவங்க வேலை பார்க்குற இடத்த வந்து சொல்கிறாங்க. அவரோட மாப்பிள்ளை, அவர் மேலே தான் இப்போ நீங்கள் அடிச்சிருக்கீங்க. இப்போ என்ன நடக்கும் தெரியுமா? இப்போ ஒரு ஃபோன் பண்ணா அப்படின்னு சொன்னோன்னே தூக்கி வாரி போட்டுருது. ஆமாம் சார், இவங்க தான் சார் ரத்தனவேலோட பொண்ணு மாப்பிள்ளை. என்னையா அது இப்படி ஆயிடுச்சு, இங்கே இருக்கிற எல்லாருக்கும் பிரச்சனையாயிட போகுது. நான் இந்த விஷயத்த வந்து சும்மா விட மாட்டேன். ஆனந்தி கிட்ட என்னென்னலாம் பேசுறீங்க? ஆனந்தி இவரோட தங்கச்சி, என்னோட ஃப்ரெண்டு கூட, இப்படி தான் வந்து பேசுவீங்களான்னு சொல்லி வெளுத்தெடுக்கிறாங்க. மேடம் தெரியாமல் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து இன்னமும் கோவத்தில் தான் இருக்காங்க. சரி இப்போ என்ன பண்ணுங்கிறீங்க, இங்கேருந்து கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியெல்லாம் இங்கேருந்துலாம் கூட்டிகிட்டு போக முடியாது, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி வள்ளி இந்த பிரச்சனையை வந்து விடுற மாதிரியே தெரில. என்ன சார் ஓவராக வந்து பண்ணிகிட்ருக்கீங்க, என் ஃப்ரெண்டுக்கிட்ட நீங்கள் மன்னிப்பு கேட்டால் மட்டும்தான் இங்கேருந்து போவேங்கிற மாதிரி சொன்னேன். அவங்களுக்கு என்ன பண்ணணும் எது பண்ணணும் சுத்தமாக தெரியல. என்னடா அது நம்மளே வந்து மன்னிப்பு கேட்க வச்சுருவாங்களோ சார், நீங்கள் மட்டும் இப்போ மன்னிப்பு கேட்கலன்னா எங்களுக்கும் சேர்த்து வந்து பிரச்சனையாயிடும் சார், தயவு செஞ்சு. அப்போ நான் ஃபோன் அடிக்க வேண்டியதான்னு சொல்லி அந்த இடத்துல ஃபோன் அடித்து பேசலான் இருக்கிறப்ப, சாரிங்க மன்னிச்சிருங்க, தயவு செஞ்சு எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கணும் தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். எங்களுக்கு ஒன்று மற்றவங்களுக்கு ஒன்றுன்னு இது மாதிரி நடந்துக்காதீங்க வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆனந்தியை வந்து வெளியில் வந்து கூட்டிகிட்டு வராங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஆனந்தி வந்து வள்ளி வந்து அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. என்ன நடந்துச்சு? கார்த்தி கூட தான் நான் வந்தேன். கார்த்தி என்னை விட்டுட்டு போயிட்டாப்புல, அதனால தான் இப்படியெல்லாம் ஆச்சு. அவனுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையான்னு சொல்லி கார்த்திக் வந்து ஃபோன் அடிக்கிறாப்புல. நம்ம வேலன் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆச்சு? இப்போ என் தங்கச்சி எங்கே இருக்கா தெரியுமா? இந்த இடத்துல இருக்கா. ஏதோ நான் பேசி வந்து கூட்டிகிட்டு வந்துட்டேன். அவள் எவ்வளோ தெரியுமா வந்து மனசு கஷ்டமாக இருக்குது. சரி நீ வந்துட்ட, காப்பாற்றிட்ட, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி ஜஸ்ட் லைக் தட்டுன்னு பேசுகிறாங்க அந்த இடத்துல. எனக்கு என்னென்னு, டேய் அவள் உன்னை லவ் பண்ணுறாடா, நீயும் அவளை லவ் பண்ண. ஆமாம் லவ் பண்ணேன், இப்போ தான் நான் தான் இல்லைன்னு சொல்கிறேனே. உன் தங்கச்சிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா என்கிட்ட எதுக்குப்பா சொல்கிற? நான் என்ன அவளை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னா, இல்லை அவளை தான் நான் லவ் பண்ணுறேன்னா? எனக்கும் உன் தங்கச்சிக்கும் எந்த வகையிலையும் சம்மந்தமே கிடையாதுங்கிற மாதிரி அந்த இடத்துல மூஞ்சிக்கு நேராக வந்து பேசுகிறாங்க ஃபோனில். இதை கேட்டானே, டேய் தப்பு பண்ணுறடா, வேணாண்டா, இப்படியெல்லாம் பண்ணாத. உன் தங்கச்சி இங்கே ஒரு நாளில் கஷ்டப்பட்டதுக்கே நீ இப்படி வருத்தப்பட்டுட்டு இருக்கியே, என் தரப்பு நியாயத்தை வந்து பார்க்குறியா? டெய்லியுமே என் தங்கச்சி இப்படி தான் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கா, அதுவும் ஒன்று நினச்சி. நான் தான் இங்கே கல்யாணம் பண்ணிட்டேனேடா, அது உனக்கு தெரியுது, என் தங்கச்சிக்கும் புரிய மாட்டேங்குதேப்பா. என் தங்கச்சி மனசு ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறப்ப நான் எப்பட்றா உன் தங்கச்சியை கல்யாணம் பண்ண முடியும்? எங்கள் ரெண்டு பேரோட வாழ்க்கைக்கும் பிரித்ததுக்கான காரணமே நீங்கள் தானடா. நாங்கள் சின்ன வயசுலேருந்து வந்து லவ் பண்ணிக்கிட்டு இருந்தோம்டா. இப்போ சொல்கிறேன்டா, என்னையும் சரி உன் தங்கச்சியும் பிரித்து வச்சதே நீ தானடா. இப்போ என் தங்கச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்கிறப்ப நான் எப்படா உன் தங்கச்சி பின்னாடி வந்து அன்பா பாசமாக பேச முடியுமா, இல்லை கல்யாணம் பண்ண முடியுமா? யோசிச்சு பார்த்துட்டு எதுவாக இருந்தாலும் பதில் சொல்லுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே அமைதியாயிடுறாங்க. இருந்தாலும் நான் பண்ணது தப்பு தான், ஆனந்திக்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டேன்னு சொல்லு, அவ்வளோதான் என்னால் பண்ண முடியும். தப்பெல்லாம் உன் மேலே வேலா, என்னால் எதுவும் சரி செய்ய முடியாது, பார்த்துக்கன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. என்னடா அது, அவனும் நியாயமாக தான் பேசுகிறான். அண்ணா கார்த்தி அந்த இடத்துல இருந்திருந்தா நீ எப்படி கஷ்டப்படுறியோ அந்த அளவு தானே அவனும் கஷ்டப்பட்டிருப்பான். அவன் எதுவும் தப்பாக பேசாதானே, அவன் ஏதோ கோவத்துலேயும் ஆதங்கத்துலேயும் விட்டுட்டு போயிட்டாங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சிட்டு இருக்காங்க நம்ம ஆனந்தி அந்த இடத்துல.